Hello friends, welcome to Savage Empire. நான் தான் உங்களோட அட்மின் பேசுகிறேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த சேனலில் ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயருக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு சொல்லலாங்க கண்டென்ட்ஸ்லாம் மேக் பண்ணி. அதுக்கான ரீசன்ஸ்லாம் என்ன, இந்த சேனலில் ஏன் வந்து நான் வீடியோஸ் போடலை அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நம்மளோட savage point சேனலில் நானும் அகில் ப்ரோவும் பேசினேன். லாஸ்ட்டாக பேசியிருந்தேன் அந்த பாட்காஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து இந்த சேனலுக்கு ஏன் எதனால் மானிட்டைசேஷன் கட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்ற ரீசன்லாம் அதுலேயே சொல்லியிருப்பேன். ஸோ எதனால் இந்த சேனலில் மானிட்டைசேஷன் கட் பண்ணாங்க அப்படின்றது திரும்ப ஒரு முறை சொல்லிக்கிறேன். அதாவது நம்மளோட லக்ஷ்மி ஆர்கானிக் இன்ஸ்டா பேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ரீல்ஸ்லாம் ரெகுலராக மேக் பண்ணி தான் போட்டுட்டு இருந்தேன். அதாவது என்னோட ஓன் ஃபேஸை வச்சு ஓனாக கண்டென்ட் மேக் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் அப்லோட் பண்ண அந்த ரீல்ஸை தூக்கி அப்படியே இந்த சேவேஜ் எம்பையர்ல வந்து ஷார்ட்ஸ் கண்டென்ட்டாக போட்டேன். அதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதர் பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு மானிட்டைசேஷனை வந்து கட் பண்ணிட்டாங்க யூடியூப். கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து ரீஅப்ளை பண்றதுக்கான சான்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, ஒரு கண்டென்ட்டை அப்லோட் பண்ணி பார்ப்போம், அதாவது ஓனா திரும்ப அப்லோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓனா அப்லோட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து இந்த வேர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா லாக்டவுன் டைம்ல நம்ம சேவேஜ் பாயிண்ட்லேயே போட்டுட்டோம். ஆக்சுவலி அந்த சேனல்ல இந்த வீடியோக்கு வந்து பாத்தீங்கன்னா மானிட்டைசேஷன் கட் பண்ணி வச்சிருக்காங்க. எதனாலனா காப்பிரைட் கிளைம் ஆயிருக்கு. அதனால நான் வந்து பிரைவேட்ல போட்டிருக்கேன். சரி, இந்த சேனல்லையும் நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணணும், ப்ளஸ் வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஓன் கண்டென்ட்டா இருக்கணும் அப்படின்றதுனால திரும்ப இதை ரீஎடிட் பண்ணி அப்லோட் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. இன்னொரு வீடியோ கூட இருக்கு, அதை சேவேஜ் பாயிண்ட்ல வந்து மானிட்டைசேஷன் கட் பண்ணி வச்சிருக்கிற வீடியோ. ஒரு 2 வீடியோ வந்து பழைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணி பார்த்துட்டு இன்கேஸ் அதுக்கு சப்போர்ட் கிடைக்குது, ப்ளஸ் மானிட்டைசேஷன் கிடைச்சிச்சு, ஒருவேளை நீங்களும் வந்து ப்ரோ திரும்ப வந்து இதே போல வேர்சஸ் கண்டினியூ பண்ணுங்க, இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்லாம் கண்டினியூ பண்ணுங்க, what if போடுங்க, இந்த மாதிரியான அனிமல் ரிலேட்டடாகவும் சரி இல்லை ஜென்ரல் கண்டென்ட்டா எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அட்மினா நான் என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும், ஒரு கண்டென்ட்டை வந்து மேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து கூட நான் வந்து மேக் பண்றேங்க. அதாவது வீக்லி இப்போ நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, மார்னிங் கொஞ்சம் ஒர்க் ஒன்று போயிட்டு இருக்கேன், அது ப்ளஸ் வந்துட்டு சேவேஜ் பாயிண்ட்டையும் கவனிக்கணும், அதன் பிறகு இதை பார்க்கணும் நான். ஸோ அது இது போக நம்ம தேன் பண்ண அது இதுன்னு இருக்கு, இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. இதுக்கு இடையில தான் நான் வந்து இதை மேக் பண்ண போறேன். அதனால இன்கேஸ் நீங்க வந்து ஒரு கண்டென்ட் நீங்க எதிர்பார்க்குறீங்க என்கிட்ட அப்படின்னா சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நிச்சயமா அதை எஃபோர்ட் எடுத்து நல்ல டைம் எடுத்து கூட எஃபோர்ட் போட்டு நான் மேக் பண்றேன். பட் குவாலிட்டியா கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் திரும்ப திரும்ப இது சொல்றேன். அதனால திரும்ப ரீ அப்லோட் பண்ணக்கூடிய இந்த 2 வீடியோஸ்க்கு உங்ககிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்கும் நம்புறேன். அண்ட் ரொம்ப முக்கியமா யூடியூப் சைட்ல இருந்து இந்த மானிட்டைசேஷன் திரும்ப கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு ஹோப் இருக்கு. ட்ரை பண்ணி பாக்குறேன். இன்கேஸ் சப்போர்ட் கிடைச்சதுன்னா நான் வந்து டாபிக்ஸை கண்டினியூ பண்றேன்.
இப்போ வாங்க நம்ம இந்த வர்சஸ் வீடியோக்குள்ள போகலாம்.
ஆல்ரெடி நம்ம சேனல்ல பிளாக் மாம்பாக்கும் கிங் கோப்ராக்கும் ஃபைட் வந்தா யார் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்திருப்போம். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலோட நண்பர் ஒருத்தர் ஃபைட்டிங் புல்ஸை பத்தி பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. எனக்கும் ரொம்ப நாளா தமிழர்களோட பாரம்பரிய மாடான காங்கேயம் காளையை பத்தி பேசணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. ஏன்னா அதோட வரலாறு, வேகம், பலம் எல்லாத்த பத்தி தெரிஞ்சுக்கும் போது நமக்கே மெய்சில் இருக்க வைக்குது. அந்த அளவுக்கு அந்த மாடு வந்து ரொம்ப பாரம்பரியமிக்கதா இருக்கு. அது மட்டும் இல்ல, எனக்கு ரொம்ப நாளா ஒரு கியூரியாசிட்டி, அது என்னன்னா இந்த அளவுக்கு ஒரு மெஜஸ்டிக்கான தமிழ் மாட்டு இனம் இன்னொரு பலமிக்க ஒரு மாடோட மோதினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். அந்த இன்னொரு பலமிக்க மாட்டு இனம் எதுன்னு பாத்தீங்கன்னா டோரோ பிராவோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்பானிஷ் ஃபைட்டிங் bull. இந்த ஒரு மாட்டு இனத்துக்கும் நம்ம அதுக்கான பெரிய மரியாதை கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது ஒரு பியூர் ஃபைட்டிங் bull, அதாவது சண்டை போடுற திறமை வந்து இதுங்களுக்கு ரத்தத்திலே ஊறி போன ஒரு விஷயமா இருக்கும். அதனால வேகம், பலம் எல்லாமே ரொம்ப அபாரமா இருக்கும். மொத்தத்துல நம்ம காங்கேயம் காளைக்கு ஒரு பெஸ்டான ரைவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு வீடியோல இந்த ரெண்டு கம்பீரமான மாடுகள் சண்டை போட்டுக்கிட்டா யாரு வின் பண்ணுவா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா முடிவுல யாரு வின்னர் அப்படின்றத நீங்க தான் சொல்ல போறீங்க. அதனால உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டோரோ பிராவோ இந்த பிரீடு பார்த்தீங்கன்னா Portugal, France, Spain, Latin America இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் bull ஃபைட்டிங்காக யூஸ் பண்ணப்படுது. நம்ம ஊர்ல jallikattu எப்படி ரொம்ப ஃபேமஸோ அதே போல அவங்க ஊர்ல இந்த bull ஃபைட்டிங் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஃபர்ஸ்ட் இந்த புல்லோட அப்பியரன்ஸ், அதாவது தோற்றத்தை பத்தி பார்த்துருவோம். பொதுவாக இந்த வகை காளைகள் பிளாக் அப்படி இல்லைன்னா டார்க் பிரவுன்ல பிரீட் ஆகக்கூடியதா இருக்கும். பாடியோட ஃப்ரண்ட் போர்ஷன் பின்னாடியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெருசா இருக்கும். தலைப்பகுதி, நெக்கு, ஷோல்டர் மசில் இது எல்லாமே ரொம்ப மஸ்குலரா பல்ஜா இருக்கும். அதே போல ஹைட்டு நம்ம காங்கேயம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குள்ளமா தான் இருக்கும். கொம்புகள் மேலோங்கி வளராம நல்லா அகலமா முன்னோக்கி 1ல இருந்து 1.5 அடி வரைக்கும் லென்த் வளரக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த காளைகள் ஓவராலா எவ்வளவு லென்த் வளரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4.5ல இருந்து 5 அடி வரைக்கும், வெயிட் பாத்தீங்கன்னா 1500 பவுண்ட், அதாவது 700 கிலோ வரைக்கும் வளரக்கூடியதா இருக்கும். அடுத்து இந்த பக்கம் நம்ம காங்கேயம் காளைகளை பத்தி பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற காங்கேயம் அப்படின்ற டவுனோட பேரை தான் இந்த பிரீடுக்கு வச்சிருப்பாங்க. இது இன்னொரு வகையில kongu maadu அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மேஜரா இவைகள் 4 கலர்ல பிரீட் ஆகும். ஒயிட் இல்லாட்டி கிரேவை வந்து மயிலை அப்படின்னு சொல்லுவாங்க, சாண்டல் கலரை வந்து பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, செகப்பை வந்து செவலை அப்படின்னும், கருப்பு கலரை வந்து காரி அப்படின்னு சொல்லுவாங்க. இவைகளோட தலைப்பகுதி நம்ம ஸ்பானிஷ் புல்லை விட கொஞ்சம் நீளமா இருக்கும். அதே போல கொம்பு பாத்தீங்கன்னா மேலோங்கி வளர்ந்திருக்கும். அதே போல கால்கள் கொஞ்சம் ஸ்லிம்மா இருந்தாலும் நல்லா மஸ்குலரா ஷேப்பா இருக்கும். இது எல்லாத்த விட இவைகளை தனித்துவமா காமிக்கிறதே இதுங்களோட திமிழ் தான். எந்த அளவுக்கு திமிழ்கள் பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு இதுங்க வந்து பாக்குறதுக்கு ரொம்ப கம்பீரமா இருக்கும். சோ இந்த காங்கேயம் காளைகளும் பொதுவா 4.5ல இருந்து 5 அடி வரைக்கும் வளரும். ஒரு சில ஓல்டு பிரீட்லாம் 5 அடிக்கும் மேல வளரக்கூடியதெல்லாம் இருக்கு. அதே போல வெயிட்டும் பாத்தீங்கன்னா ஆஃப் டன்னுக்கும் மேல, அதாவது 500 கிலோவுக்கு மேல வளரக்கூடியதா இருக்கும். சோ ஓவராலா அழகுல கம்பேர் பண்ணும்போது ஸ்பானிஷ் புல்லோட காங்கேயம் ஒரு படி மேல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இவைகளோட ஸ்ட்ரென்த் அப்புறம் பவரை பத்தி பார்க்கலாம். பொதுவா காங்கேயம் காளைகள் விவசாயத்துக்கும் ஹெவி வெயிட் எல்லாம் இழுக்கிற காரணத்தினால நேச்சுரலாவே இவைகளுக்கு கழுத்து பகுதி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ இவைகளோட ஸ்ட்ரென்த் நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா jallikattu ல ஒரு 60ல இருந்து 70 கிலோ இருக்கிற மாடுபிடி வீரரை தன்னோட தலையால அசால்ட்டா ஒரு திருப்பு தான் திருப்போம். அதுக்கே ஆள் வந்து 5 அடிக்கு மேல வரைக்கும் பறப்பாரு. அப்ப பாத்துக்கோங்க இதோட ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது இதுல இருந்தே நமக்கு கிளியரா தெரிய வருது. இந்த பக்கம் ஸ்பானிஷ் புல்லோட ஸ்ட்ரென்த் பத்தி சொல்லணும் அப்படின்னா இவைகளோட ஸ்ட்ரென்த் பவரும் ரொம்ப அபாரமா இருக்கு. அதை பத்தி நான் சொல்றதை விட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த ஃபுட்டேஜில் பார்த்த காரோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 டன்னுக்கும் மேலே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அது உள்ள 5 பேருக்கு மேலே உட்காந்து இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தன்னோட ஒரு கொம்பால தூக்க ட்ரை பண்ணிருக்கு. ஃபர்ஸ்ட் டயர்ல குத்தி இருக்கு. டயர் பஞ்சர் ஆனதுக்கு அப்புறம் ஃபெண்டர்ல குத்தி தூக்கி இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு இவைகளோட கழுத்து பகுதியும் கொம்பும் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது இதுல இருந்தே கிளியரா தெரிய வருது. இந்த அளவுக்கு ஒரு ஹெவி வெயிட்டோடவும் பவரோடவும் ஓடி வந்து நேருக்கு நேரா நம்ம காங்கேயம் காளையை மோதும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி இமேஜின் பண்ணி பாருங்க. ஆனா இங்க தான் டெக்னிக் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஸோ அடுத்து டெக்னிக்கை பத்தி பார்க்கலாம். என்னதான் நம்ம காங்கேயம் காளைகளோட பலம் வந்து ஸ்பானிஷ் புல்லை விட கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் கூட இவைகளோட டெக்னிக் வந்து பயங்கர அபாரமா இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டு மாடுகளும் நேருக்கு நேரா ஓடி வந்து மோதிக்கிற ஒரு போட்டி வைக்கிறாங்க அப்படின்னா ஸ்பானிஷ் bull தன்னோட மொத்த பவரையும் ஒன்னு சேர்த்து நேருக்கு நேரா மோத தான் பார்க்கும். ஆனா நம்ம kangayam kaalai இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பயங்கரமா யோசிச்சு தன்னோட டெக்னிக்கை வந்து பயன்படுத்த பார்க்கும். அதாவது வேகத்தை குறைச்சி தன்னோட கொம்போட நுனியை வந்து எதிரியோட கணுக்காலுக்கு கீழே விட்டு ஒரு திருப்பு திருப்புச்சுன்னா போதும், எந்த மாதிரியான எதிராளியா இருந்தாலும் சரி திரும்ப எழுந்து நிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமாயிடும். அதனால பலம் மட்டும் இருந்தா போதாது, கொஞ்சம் புத்திசாலித்தனமாவும் இருக்கணும். அடுத்து ஸ்பீடு பத்தி பார்க்கலாம். என்னதான் ஸ்பானிஷ் bull கிட்டத்தட்ட 3/4 டன்னுக்கு மேல வெயிட் இருந்தாலும் கூட மணிக்கு ஆல்மோஸ்ட் 50 கிலோமீட்டருக்கு மேல வேகம் ஓடக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த அளவுக்கு ஒரு வெயிட்டை வச்சுட்டு பயங்கரமா ஜம்ப் பண்ணும். எந்த அளவுக்கு ஹைட்டா ஜம்ப் பண்ணுதுன்ட்டு நீங்களே பாருங்க. ஒரு சில டைம் ஸ்பானிஷ் புல்க்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோவம் வந்துருச்சுன்னா ஆடியன்ஸ் மேலே ஜம்ப் பண்ணிடுமா. இந்த பக்கம் நம்ம காங்கேயம் காளைகளோட வேகத்தை வந்து மொக்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எத்தனை பேர் ரேக்லா ரேஸ் பாத்திருக்கீங்கன்னு தெரியல. மணிக்கு கிட்டத்தட்ட 55 கிலோமீட்டர் வேகத்துக்கும் மேல ஓடக்கூடியதா இருக்கும். அதே போல ஜம்ப் பண்றதும் பாத்தீங்கன்னா நம்ம கன்னி சிப்பி பாறை மாதிரி நின்ன இடத்துல இருந்தே பயங்கர ஹைட்டா ஜம்ப் பண்ணும். அதனால ஸ்பானிஷ் புல்லோட வேகத்தை கம்பேர் பண்ணும்போது காங்கேயம் ஒரு படி மேலதான் இருக்கு. அடுத்து ஸ்டாமினா. ஸ்பானிஷ் புல்லோட ஸ்டாமினா பத்தி சொல்லணும் அப்படின்னா ஷார்ட் டைமுக்கு மட்டும்தான் இவைகளோட பவர் ஸ்ட்ரென்த் எல்லாம் பயங்கரமா இருக்கும். 30 நிமிஷம் கழிச்சு இவைகளோட ஸ்ட்ரென்த் வந்து அப்படியே டோட்டலா ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிடும். எப்படி சீட்டா தன்னோட டாப் ஸ்பீடை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் மெயின்டைன் பண்ண முடியுமோ அதே போலதான் இந்த ஸ்பானிஷ் புல்லும் ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் தன்னோட பவரை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஆனா நம்ம காங்கேயம் காளைகள் அப்படி கிடையாது. நேச்சுரலாவே இதுங்க வந்து உழைப்பாளி அப்படின்ற காரணத்தினால ஸ்டாமினா வந்து இதுங்களுக்கு பல மடங்கு இருக்கும். அடுத்து அக்ரஷனை பத்தி சொல்லணும்னா ரெண்டுமே இந்த விஷயத்துல ஈக்குவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பயங்கரமா ரெண்டுமே கோவப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து இவைகளோட நேச்சரை பத்தி பார்க்கலாம். பொதுவா நாட்டு மாடுகளே காங்கேயம் பிரீடுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்ல, எந்த மாதிரியான சூடா இருந்தாலும் சரி குளிரா இருந்தாலும் சரி இவைகள் வந்து அதை தாங்கக்கூடியதா இருக்கும். அதே போல எந்த மாதிரியான கிளைமேட்டா இருந்தாலும் தங்களை அதுக்கு ஏத்த போல மாத்தி அமைச்சுக்கும். இந்த விஷயத்துல ஸ்பானிஷ் bull ஒரு படி கீழே இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இவைகளுக்கு கவனிப்பு ரொம்ப அதிகமா தேவைப்படுது. அது மட்டும் இல்ல, நோய் எதிர்ப்பு சக்தியும் இதுங்களுக்கு கம்மியா இருக்கு. அடுத்து வீக்னஸ் பத்தி பார்க்கலாம். பொதுவா எல்லா மாடுகளுக்கும் ஒரே ஒரு வீக்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கலர் பிளைண்ட். பொதுவா நம்மளால, அதாவது மனுஷங்களால RGB colours இருக்கிற எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் கலர்ஃபுல்லா பார்க்க முடியும். ஆனா மாடுகளால ரெட் கலர்ல இருக்கிற எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் ரெட் கலர்ல தெரியவே தெரியாது. அவைகளோட கண்களுக்கு அது வேற ஒரு கலர்ல தெரியும். அதோட அந்த கலர்ல இருக்கிற எந்த ஒரு பொருளும் அவைகளோட கவனத்தை சீக்கிரமா ஈர்க்கக்கூடியதா இருக்கு. சோ இந்த ஒரு காரணத்தினாலதான் ரெட் கலர் பார்த்தா மாடுகள் அதிகமா கோவப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதை தாண்டி நம்ம காங்கேயம் காளையை விட ஸ்பானிஷ் புல்லோட வீக்னஸ் என்னென்னலாம்னு பார்த்தீங்கன்னா வேகம், என்டியூரன்ஸ் லெவல், ஸ்டாமினா இதெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கு. ஆனால் நம்ம காங்கேயம் காளைக்கு எது வீக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இருந்தாலும் முடிவில் யாரு வின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் kangayam kaalai அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு வேளை ஸ்பானிஷ் புல்லுக்கும் காங்கேயம் காளைக்கும் சண்டை வருது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஸ்பானிஷ் bull தன்னோட தோல்வியை விட்டு கொடுக்காது. நான் வீடியோட ஆரம்பத்திலேயே ஸ்பானிஷ் புல்லுக்கும் அதோட மரியாதையை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஊர்ல நடத்துற jallikattu, manju virattu, ரேக்லா ரேஸ் இந்த மாதிரி போட்டிகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி போட்டியில கலந்துக்கிற எல்லா காளையுமே நம்ம ரொம்ப மரியாதையா நடத்துவோம். இது வந்து வெறும் காங்கேயம்க்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பிரீடுக்கும். ஆனா ஸ்பானிஷ் ஃபைட்டிங் புல்லோட தலைவிதி அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. எத்தனை பேர் ஸ்பெயின், போர்ச்சுகல் மாதிரியான நாடுகள்ல நடக்கிற bull ஃபைட்டிங்கை பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி bull ஃபைட்லாம் இது போல காளைகளை பயங்கரமா கொடுமைப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்ல, போட்டியோட முடிவுல ரோடியோ உயிரோட இருந்தாருன்னா அந்த காளையை அவரே கொன்னுடுவாரு. அந்த காளையோட பலத்துல கால் பங்கு கூட இல்லாத ஒரு சாதாரண மனுஷன் அவ்வளோ பெரிய உயிரினத்தை கொல்றதை நம்மளால ஏத்துக்கவே முடியாத காரணத்தினால தான் நான் வந்து அதுக்கான மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இதே போல வீடியோஸ் வேற ஏதாச்சும் டாபிக்ல உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கீழே அதையும் கமெண்ட் பண்ணுங்க, நான் மேக் பண்றேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.